பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்காலம் தொட்டே நமது நாட்டில் பரவலாக இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு பெரும்பாலான மக்களால் பின்பற்றப்படுகின்ற ஒரு தொன்மையான வழிபாடு முறையாகும். தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடும் தெய்வமாக வராகி அம்மன் திகழ்கிறாள். இந்த வராகி அம்மன் யார் என்பது குறித்து வராகி அம்மன் குறித்த இன்னும் பல விடயங்களையும் இப்பதிவில் காணலாம். இந்து மத புராணங்களின்படி வராகி அம்மன் என்பவர் அன்னை துர்காதேவியின் ஒரு அம்சமாவார். ஒரு சமயம் இரத்தபீஜன் என்கின்ற அரக்கனுடன் மகா துர்காதேவி போரிட்ட பொழுது தனது மகாசக்தியை 7 பாகங்களாக பிரித்து 7 சப்த கன்னிகளை தோற்றுவித்து அவர்களை இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் கூறுகின்றன. அதேபோன்று திருமால் வராக அவதாரம் எடுத்த பொழுது அவரின் துணை அவதார சக்தியாக லட்சுமி தாயார் எடுத்த அவதாரம்தான் வராகி அம்மன் அவதாரம் எனவும் கூறப்படுகிறது. வராகி அம்மன் காட்டுப்பன்றியின் தலையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வமாவார். இந்த வராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பதாக சித்தரிக்கப்படுகிறார். இவருக்கு மற்றும் 8 திருக்கரங்கள் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏர்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீசக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரு கைகளும் அபயம் மற்றும் வரத முத்திரையுடன் திகழ்கிறார். தாந்திரிக வழிபாட்டு முறையில் வராகி அம்மன் முக்கிய தெய்வமாக வழிபடுகிறார்கள். வராகி அம்மன் வழிபாடு என்பது மிக பழங்காலம் தொட்டே பாரத நாட்டில் இருந்து வருவதாக வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. தமிழகத்தை ஆண்ட சோழ பரம்பரையில் வெற்றி தெய்வமாக வராகி அம்மன் வழிபட்டுள்ளார்கள். ராஜராஜ சோழன் தன் கட்ட விரும்பி பெருவுடையார் கோயிலுக்காக தகுந்த இடத்தை வராகி அம்மனே காட்டுப்பன்றி வடிவில் வந்து கட்டியதாகவும், அதன்படியே அவ்விடத்தில் ராஜராஜ சோழன் திருவுடையார் கோயிலை கட்டியதாகவும், அதற்கு காரணமாக இருந்த வராகி அம்மனுக்கு கோயில் ஒரு பக்கத்தில் ராஜராஜ சோழன் தனி சன்னதி அமைந்துள்ளதாகவும் வரலாற்று கூறுகிறது. சப்த கன்னியர்களின் ஐந்தாவது தேவியாக இருப்பவள் ஸ்ரீ வராகி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் ஸ்ரீ வராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அம்பாள் அருளுவார். அப்படிப்பட்ட வராகி அம்மனின் அருளை பெற்றுத்தரும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் வாம் வராகி நம, ஓம் வ்ரும் ஷாம் வராகி கன்யாய நம எனும் வராகி அம்மனுக்குரிய இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் தீபம் ஏற்றி 108 முறை துதித்து வருபவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், வறுமை ஒழியும், காரிய தடைகள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கத்திலிருந்து நம்மை காக்கும் கவசமாக இந்த மந்திரம் செயல்படும். ஒரு சிலருக்கு அவர்கள் உறங்குகின்ற பொழுது வராகி அம்மன் கனவில் தோன்றி இருப்பார்கள். இப்படி வராகி அம்மனை கனவில் காண்பதால் கனவு காணும் நபர்களுக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும், அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலேயே தீரப்போகின்றது என்பதை அந்த கனவு குறிப்பதாக ஆன்மீக பெரியவர்களால் கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் தற்போது வாழ்கின்ற வாழ்க்கையில் இருந்து மேலான நிலைக்கு கூடிய விரைவில் வருவார்கள் எனவும் அந்த கனவு உணர்த்தக்கூடியதாக இருக்கக்கூடும் எனவும் பெரியோர்கள் கூறுகின்றார்கள். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் வராகி அம்மன் வழிபாட்டுக்குரிய சிறந்த நாட்களாக இருக்கின்றன. அத்தோடு புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்களில் ஐந்தாவது தினம் வராகி அம்மனுக்குரிய தினமாக இருக்கின்றன. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அஷ்டமி பௌர்ணமி திதிகளும் வராகி அம்மன் வழிபாடு செய்வதற்குரிய சிறந்த தினங்களாக இருக்கின்றன. வராகி அம்மன் சக்தி வடிவமானவர். தாந்திரிக வழிபாட்டு முறைகளில் மிக முக்கிய பெண் தெய்வமாக வராகி அம்மன் திகழ்கிறார். தீயவற்றை அழிக்கும் உக்கிர தெய்வமாக வராகி அம்மன் இருப்பதால் பொதுவாக திருமணமாகாதவர்களும் துறவு வாழ்க்கையை மேற்கொண்டவர்களும் வராகி அம்மனை உபாசனை வழிபாட்டை மேற்கொள்கிறார்கள். எனவே இத்தகையவர்கள் தங்களின் வீடுகளில் வராகி அம்மன் சிலை அல்லது படத்தை வைத்து முறைப்படி பூஜை செய்கிறார்கள். இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் வராகி அம்மன் படத்தை மட்டும் வைத்து பூஜை செய்யலாம். வராகி அம்மன் சக்தி வடிவானவர் என்பதால் குடும்ப வாழ்க்கை சூழ்நிலையில் இருப்பவர்கள் தங்களால் முறை தவறாமல் வராகி அம்மனுக்குரிய பூஜைகள் மற்றும் வழிபாடுகளை உடல் மன ஆன்மா சக்தியோடு முறைப்படி செய்ய முடியும் என்றால் மட்டுமே வராகி அம்பாள் படத்தை வைத்து வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். இதில் தவறு செய்யும் பட்சத்தில் தெய்வ சாபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பாரத நாட்டில் வராகி அம்மனுக்குரிய தனி பிரசித்தி பெற்ற கோயில் ஒடிசா மாநிலத்தில் உள்ள வராகி தேவ்லா என்ற பெயரில் அமைந்துள்ளது. கலிங்கத்து மன்னரால் 9ஆம் நூற்றாண்டில் இந்த வராகி அம்மன் கோயில் கட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வராகி அம்மனுக்குரிய மிக பிரசித்தி பெற்ற கோயிலாக திகழ்வது தஞ்சை மாவட்டம் பெருவுடையார் கோயிலில் வளாகத்தில் தனி சன்னதியில் கோயில் கொண்டுள்ளார் வராகி அம்மன். வராகி அம்மன் இந்த தனி சன்னதி தஞ்சை ஆண்ட ராஜராஜ சோழ மன்னரால் கட்டப்பட்டது.